ஒத்துக்கிறேன். ஆனா கிடைச்சா நல்லா இருக்கும்ல. அவ கிடைக்க மாட்டான்னு தெரிஞ்சோ அவளை விரும்ப எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். நிறைய நினைச்சேன். அவ அவன் கூட சந்தோஷமா இருந்தா போதும்.
உயரத்தில் நானும் காற்றோ நீங்காத நினைவொளி.
Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் வந்து சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது உங்கள் alight motion application வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வேணால் என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்கு பாருங்க. உங்கள்கிட்ட ஆப்பில் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. இல்லை நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் இல்லை நீங்கள் வந்து டெலிகிராம் சேனல் வந்து டாப்பில் பின் பண்ணி வச்சிருப்பேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து லிங்க் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஆப் ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் பக்கத்தில் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன், ஒரு ஷேக் ஆப்ஷன், ஒரு 2% மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. லிங்க் நீங்கள் எப்படி ஃபைண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அது வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிங்க. நான் வந்து வெப்சைட்டுக்கான லிங்க் மட்டும் கொடுத்துருப்பேன். கிளிக் பண்ணி இப்படி வந்து ஃபைண்ட் பண்ணுறதா ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இந்த 2 ப்ராஜெக்ட்டையும் நெக்ஸ்ட்டு சம் ஃபாண்ட் யூஸ் பண்ணிருப்பேன். அதுக்கான ஃபாண்ட்டையும் ஆப்பில் வந்து லோட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணேன். கீழே பார்த்தா மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு குரூப் லேயரில் லிரிக் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணே போனீங்கன்னா டைம் பார்த்தா 23:04லேருந்து ஒரு 8 பிக் வந்து அந்த book mark to book mark வந்து ஆட் பண்ணி பிக் வந்து எடிட் வந்து பண்ணணும். என்னென்ன ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு கிளியராக நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட் அந்த ஃபோன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி மேலே பார்த்தா ரெட் கலர் பார்த்தா ப்ளஸ் சைன் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பிக்கு வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. கீழே பார்த்தா ஒரு 3 கட் ஆப்ஷன் இருக்கும். 3 கட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இமேஜ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? அதே இமேஜ் எக்ஸ்ட்ரா இருக்காமல் இது மாதிரி ஃப்ரண்ட்லேயே இருக்குன்னா அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. ஆக மொத்தம் நீங்கள் வந்து ஒரு பிக் தான் புக் மார்க் டு ஒரு புக் மார்க்குள்ளே கரெக்டாக வந்து அந்த ரேஷியோவில் வந்து இருக்கணும். ஓகேங்களா? இதே மாதிரி இந்த book mark to book mark வந்து லாஸ்ட் வரையுமே நீங்கள் வந்து பிக்கை வந்து மல்டி பிக்காக நீங்கள் வந்து இப்போ இருங்க, நான் வந்து ஒரே பிக்கை வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து எது மாதிரி நான் இடத்துல இது பண்ணுறேன்னா இதே மாதிரி நீங்கள் வந்து ஆர்டராக மல்டி பிக்காக நீங்கள் வந்து செட் பண்ணி எப்படி நான் லைனாக இது மாதிரி புக் மார்க் டு புக் mark வந்து பிக்கை வந்து கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி வேறு பிக்கு ஒரு புக் மார்க் நெக்ஸ்ட்டு ஒரு பிக்கை ஆட் பண்ணி நெக்ஸ்ட் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து லைனாக வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். நான் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன்.
ஓகே, பார்த்தா நம்ம வந்து லைனாக பார்த்தா இந்த மாதிரி நம்ம செட் வந்து பண்ணியாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. சாரி, இமேஜ் வந்து நீங்கள் வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுறது வந்துட்டு போங்க. இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மேலே பார்த்தா ரிசர்வ் 3 டாட் இருக்கா கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்க ஃபில் காம்ஸ் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீனை செட் பண்ணிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி மற்ற லேயர்ஸ் நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிவிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்னு ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணலாம். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு இங்கே பார்த்தா 3 டாட் சர்க்கிள் 3 டாட் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஷீட் வந்து வரல பார்த்தா காப்பி எஃபெக்ட் சொல்கிறாங்க. கிளிக் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இமேஜ் இங்கே இருக்குல்ல, இந்த இமேஜில் ஸ்டார்டிங்கில் ஒரு இமேஜ் இருக்குது, அந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போங்க. இந்த 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து அந்த இமேஜ் வந்து ஆட் பண்ணி நெக்ஸ்ட் இமேஜ் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இமேஜ் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த இமேஜ் வந்து அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இமேஜ் போயிட்டு லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட். ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணி ஒரு லேயர் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நான் வந்து ஆட் வந்து பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தா நம்ம வந்து லாஸ்ட் வரைக்கும் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு இப்போ ஸ்கிப் பண்ண இமேஜ் இருக்குது, அந்த ஸ்கிப் பண்ண இமேஜ் சூஸ் பண்ணுங்கள். அது எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 டாட் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இந்த எஃபெக்ட் இருக்குல்ல, அதுக்கான 3 லைன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே பார்த்தா ஆங்கிள்னு சொல்கிற ஆப்ஷன், அந்த ஆங்கிள் வந்து இங்கே இது மாதிரி வந்து மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிங்கன்னா நான் சொல்கிற ஆங்கிள் வந்து செட் பண்ணுங்கள். ஆங்கிள் பார்த்தோன்னா 135 அது இந்த டிகிரி பாருங்கள், இது வந்து கரெக்டாக செட் பண்ணுங்கள். 135.5 டிகிரி இருக்குது, இது வந்து கரெக்டாக செட் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகும். இருங்க, 1350 இது செட் பண்ணிவிடுங்க. செட் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இந்த எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணி காப்பி எஃபெக்ட் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்களா சென்டரில் அந்த இமேஜ் மட்டும் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒன் சைடு ஓப்பன் ஆகி நெக்ஸ்ட் இந்த சைடு ஓப்பன் ஆகி ரிசல்ட் வந்து கிடச்சிடும். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இப்போ வந்து இமேஜ் இந்த செகண்ட் இமேஜ் இருக்குது, இந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இமேஜுக்கு டவுனில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. எடுத்து வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு புக் மார்க் போய்ட்டு இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த செகண்டாக இருக்க ஆப்ஷனில் அதை செலக்ட் பண்ணி இது மாதிரி வந்து மூவ் வந்து பண்ணிங்க. இப்போ இந்த மாதிரி மூவ் பண்ணிட்டோமா, நெக்ஸ்ட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட்டு இருக்க இப்போ இங்கே வந்துட்டு இந்த மேலே இருக்க இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு பேக் வரையும் இந்த செகண்டாக இருக்க ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி இது மாதிரி வந்து இப்போ அந்த லைனாக அது மாதிரி வந்து பேக்கில் வந்து நான் வந்து மேலே இருக்கிற இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற இமேஜ் வந்து சென்டருக்கு வந்து போயிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த செகண்டாக ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி எக்ஸ்போன் வந்து பண்ணணும். இதே மாதிரி லைனாக இங்கே இருக்கிற ஒரு ஒரு இமேஜாக வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி நீங்கள் வந்து பேக்கில் வந்து எக்ஸ்போன் வந்து பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு இமேஜ் இந்த சைடு ஓப்பன் ஆகும், நெக்ஸ்ட் இந்த இமேஜ் இந்த சைடு இது மாதிரி ஓப்பன் ஆகிற மாதிரி ஒரு சூப்பராக உங்களுக்கு வந்து விஷுவல் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இங்கே ஒரு லேயர் இருக்குல்ல, செகண்டாக ஒரு லேயர் இருக்குது, அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஓகே ஸ்க்ரோல் பண்ணுவாங்க. ஓகே, இங்கே பிக் ஆட் பண்ணலாம், இருங்க பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. சிம்பிள் தான். நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி பிக்கு சூஸ் பண்ணிட்டு பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ஃபில்ஸிங் செட் பண்ணிட்டு நான் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பிக்கை வந்து கரெக்டாக வந்து ஆட் வந்து பண்ணிங்க. இருங்க, நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தா நான் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இருங்க, லைட்டாக மினிமைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பிக்கை வந்து ஆட் பண்ணி அங்கே வந்து இது மாதிரி தான் வந்து லாஸ்ட் வரையுமே லைனாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் லேயர் வந்து இப்போ டைமில் பார்த்தீங்கன்னா 24:03 இருக்குல்ல, அந்த சைடில் இருக்க இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் பண்ணிங்க. இப்போ நெக்ஸ்ட் இமேஜ் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இமேஜ் வந்து சூஸ் பண்ணிங்க. இதே மாதிரி ஒரு லேயர் விட்டு ஒரு லேயர் சூஸ் பண்ணுவாங்க. லாஸ்ட்டில் மட்டும் இந்த 3 லேயர் ஸ்கிப் பண்ணிங்க. கரெக்டாக 3 லேயர் சூஸ் பண்ணிப்பீங்க. 31:01 ஒரு லேயரு, 27:26 ஒரு லேயரு, 24:03 ஒரு லேயர். இப்போ இந்த 3 லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த ஏரோ பக்கத்தில் லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் பக்கத்தில் ஸ்மால் ஏரை கிளிக் பண்ணிவிட்டு colour option time option off பண்ணிவிட்டு பேஸ்ட் அண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு பர்ஃபெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேர் பர்சன் ஓப்பன் பண்ணிட்டு செகண்ட் தேர்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ ஸ்கிப் பண்ணிங்களா, இருங்க, லாஸ்ட்டில் போய்டுங்க. லாஸ்ட்டில் போய்ட்டு ஒரு 2 லேயர் இருக்கும், ஸ்கிப் பண்ணிங்க. ஸ்கிப் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா 33.01 இருக்குது, அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு பேக் வாங்க. பேக் வந்தீங்கன்னா 29:17 ஒரு லேயருக்கு அந்த லேயர் சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா 25:27 அந்த லேயர் மட்டும் சூஸ் பண்ணிவிட்டு சேம் அதே 3 லேயர்னு நினைக்கிறேன். 3 லேயர் இருக்கா? ஓகே, நம்ம லேயர் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட் நைட் ஸ்மால் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆஃப் டைம் ஆப்ஷன் வந்து ஆஃப் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கா, இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு 2 லேயர் இருக்கும். அந்த 2 லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு சேம் லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிட்டு கலர் ஆப்ஷன் ஆஃப் வந்து பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து கரெக்டாக வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அப்படியே டேரெக்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு 2 ரெக்டாங்கிளுக்கான ஷேப்பான லேயர் இருக்கும். அந்த 2 லேயர் சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா குரூப் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு குரூப் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி குரூப்பில் போட்டு இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துமாங்க. எடுத்துன்னு போனீங்கன்னா அங்கே வந்து இது மாதிரி பர்ஃபெக்டாக வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த லேயர் வந்து அன்குரூப் பண்ணுறதால லேயர் கிளிக் பண்ணி இங்கே பார்த்தா ரைட் சைடு தமிழ் 3 இருக்கா, அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் அன்குரூப்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அன்குரூப் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு ஃபேஸ் வந்து சென்டராக தெரியலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அந்த மேலே ரெக்டாங்கிள் இருக்குது, அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு அந்த லேயர் வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணிட்டுனா சம் கலர் ஒன்று வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு ரெஸ்ட் ஆல் பண்ணால் செட்டிங் மட்டும் லேயர் பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ எடிட்டிங் நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய். வீடியோ எடிட்டிங் முடிஞ்சால் மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.